நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
டேய் டேய், கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, ஆதியில காணல.
ஆதியில் காணலையா? சரி, அவனை விடு. Hi guys, welcome to our YouTube channel. நாங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னா, புதுசாக ஹோட்டல் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க எங்களோட ஊரில். அதுக்கு போய் நாங்கள் சாப்பாடு ஒன்று எடுத்துகிட்டு வந்து vlog-ஆ செய்ய போகிறோம். இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோ ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒரு ஃபஸ்ட் டைம் லாங் வீடியோ செய்தோம் எங்களோட சேனலில். என்னடா செய்ய தானே நீங்களாம் என்ன மாதிரி ஓகேயா?
எல்லாரும்.
ஃபுல் சப்போர்ட் தாங்க எல்லாரும்.
ஃபர்ஸ்ட் வீடியோ எங்களோட லாங் வீடியோ. எல்லாரும் பார்த்து சப்போர்ட் ஒன்று தாங்க.
சப்போர்ட் ஒன்று தாங்க. சரி, மிச்சம் கேட்காம வீடியோக்குள்ளே போவோம் மேடா. இந்த புதுசாக ஓப்பன் பண்ணுற ஹோட்டலுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வருவோம். ஹோட்டலுக்கிட்ட போய்த்தோம். போய் இப்போ சாப்பாடு என்னென்னு பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். ஹோட்டலில் இருக்கோம். இப்போ சாப்பாடு எடுக்கிறது தான். சாப்பாடு எடுத்துகிட்டு
எங்களோட ஊரில் நியூ ஓப்பன் பண்ண ஷாப் இது. ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு.
சாப்பாடு எடுத்தாச்சு, வாங்க போவோம். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துருக்கி. ஹோட்டலில் போய் எல்லாரும் நல்லா நல்லான்னு சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஏடா ட்ரை பண்ணி பார்ப்போம். சாப்பிட போகிறோம். தரி சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குமாடா? என்னடா கொஞ்சம் சொல்லுங்கடா. சொல்லுவாங்க சாப்பாடு.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஓ, ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு. என்ன பேச மாட்டீங்க சாப்பாடு வச்சோன்னே?
சாப்பாடு தான் முக்கியம்.
இஸ்லாத்தில் பேசக்கூடாது.
சாப்பாடு தான் முக்கியம்னு தின்னு நான்.
கோழி சொன்னதை வச்சிருக்கேன்.
என்னடா இது போட்டிருக்கீங்க? அண்ணாசிக்கவா?
கஜு.
தக்காளிவா?
கஜு.
அஸ்கி பேசு.
இப்படி கையால் நான் காட்டினேன்.
பதிலுக்க பொறுத்து.
பைசா முள்ள தூக்கு, அவங்களுக்கு தான் சரி.
முள்ளை மட்டும் வைங்க எங்களுக்கு, கோழி சதால வச்சுருவாங்க. தின்னு பாருங்க.
நான் நாய்.
இருக்குது.
ஆ.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
கொஞ்சம் அவ்வளோ தானே.
இது பார்த்துட்டு அதிக பண்ணி.
ஆமா தின்னுடா.
ஏடா.
கூழை மறந்துட்டான்டா இவன். கூழை எடுத்துடா, குடிப்போம்.
முடிஞ்சது பரவாயில்ல, கூழ் எடுக்கிற.
குடிப்போம்.
உண்மையை சொல்ல போனால் கொத்துனா வேலில் தான் அப்படின்னு சொல்ல மாட்டேன். சுபீரி.
ஏடா கதைக்கிறது கதைக்கிறியா?
வீடியோ.
உனக்கு வேணாமா? இல்லை என்ன கொண்டு போவோம்.
பைத்தியமாடா.
என்னடா முடிக்கிறீங்க ஒரு கூழ் குடிக்கிறதுக்கு முதல்ல?
அதான் நான் எடுத்துட்டு தான் கொடுக்குறேன்.
இவ்வளோ கஷ்டம் உடைச்ச நீங்கள்.
சரி guys, ஒரு மாதிரியா சாப்பிட்டோம்.
டேய் டேய், கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, ஆதியில காணல.
ஆதியில் காணலையா? சரி அவனை விடு, அவன் இல்லாட்டி என்ன வீடியோ முடிக்கல தான் அவன் வீடியோ முடிப்போம். பெஸ்ட்டு சாப்பாடை தின்னோம், ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. 1500 ரூபாய்க்கு எடுத்தோம் நாங்கள். 1500 ரூபாய்க்கு எடுத்ததுக்கு நாங்கள் 5 பேரும் நல்லா தின்னோம். காணும் மேடா காணும் தானே உனக்கு?
அல்ஹம்துலில்லாஹ்னு போதும்.
இது என்னோட ஃபர்ஸ்ட் ப்ளாக் வந்து இது வந்து நாங்கள் செஞ்சிருக்கோம். ஃபஸ்ட் டைம் நிறைய குறைபாடுகள் இருக்கும். அதை கண்டுக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் என்ன குறை இருக்குன்னு. நெக்ஸ்ட் ப்ளாக்ல வந்து நாங்கள் அதை சரி பண்ணி செஞ்சுக்குவோம். ஏடா சரி ஒழுங்கா செய்வோம் தானே?
நீங்க என்ன குறை இருக்குன்றதை பார்த்து சொல்லிடுங்க, மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
செய்வோம்.
ஓ.
எத்தனை நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் vlog ஒன்று செய்வோம். டே இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு செஞ்சிட்டோம்.
யாரை கரைச்சல்டா இது? இவனை கரைச்சல்ல தானே செய்து.
அவன் கரைச்சல் தாங்க, சத்தம் இல்லாம
அவன் தான் சத்தம் இல்லாம இருக்கான்.
இருக்கான்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாங்க. அப்படியே கமெண்ட் செக்ஷனில் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் ஒன்று பண்ணி விடுங்க. அப்படியே வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கூட்டாளி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க, உங்களோட சொந்தக்கார ஆட்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் கொஞ்சம் ரீச் ஆகி வரலும். அவங்களோட சப்போர்ட்டால் தான் நாங்கள் வரணும்.
சப்போர்ட் வேணும் கட்டாயமா.
கட்டாயம் வேணும். அப்படி இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஓல் கொடுத்துருங்க. அப்போ தான் இந்த வீடியோ நாங்கள் தொடர்ந்து போடுற vlog சேனலில் வர வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இது மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை விடைபெறும் நாங்கள்.
சரிடா,
பாய். முடிப்போமா? இவனுக்கு கொஞ்சம் அவசரம் இருக்கேடா. சரி முடிப்போம். Bye guys.
பாய்.
පාරෙන් ඉවතට යයි දෝ මම නම් අහකට විසි වෙයි දෝ දැන් හදවත පුපුරයි තරහින්.